இங்க இருக்கிற சாதி ஆணவ படுகொலை, தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் சாதி ஆணவ படுகொலை, எந்த பக்கத்திலும் பத்திரிகை செய்தி எங்க பார்த்தாலும் பார்த்தா இங்க அவனை வெட்டிட்டா, இவனை குத்திட்டா, இவனை கொன்னுட்டாங்கிற இந்த செய்தி தமிழகத்தில் தொடர்ந்து ஒரு நாள் விடாம இருக்குது. மிக வேதனையா இருக்குது. சமீப காலமா விருதுநகர் மாவட்டத்தில் அழகேந்திரனுடைய அந்த மரணம் என்பது உண்மையாகவே மறக்க முடியாது. நினைத்தாலே நெஞ்சு பரபரக்கிறது. அப்படி ஒரு மோசமான நிலையை அந்த படுகொலை இருக்கிறது. அதுக்கு காரணம் காவல்துறை தான். காவல் செய்தான் காவலைத்தான் என்பதற்காக நயவஞ்சமா பேச அழைத்து கொண்டு போய் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். ஆனால் படுகொலை செய்வதற்கு முன்பாக அவர் தாயும் தகப்பனும் அங்கே இருக்கிற விருதுநகர் மாவட்ட கருப்புக்கோட்டை காவல் நிலையத்தை சென்று என் மகனை கடத்தி கொண்டு சென்று விட்டார்கள், எங்க இருக்கான்னு தெரியல, என் மகனை கண்டுபிடித்து கூட புகார் மனு கொடுத்தா கேடுகட்ட காவல்துறை, அந்த காவல் நிலையத்தில் ஆய்வாளர், இது என் மகனை அழைத்து சென்ற இடம் என்பது எனக்கு சம்பந்தப்பட்ட இடம், எனக்கும் இது காவல் நிலையத்துக்கும் சம்பந்தம் இல்லை, நீ சென்று அந்த கையெழுத்து புகார் மனு கொடு என்று இரவு ஒன்பது பத்து மணிக்கு தன் தாயும் தகப்பனும் எந்த சூழ்நிலை புகார் மனு கொடுத்திருப்பார். ஆனால் அன்று இரவு அந்த காவல்துறை ஆய்வாளர்களோ இல்ல காவல்துறை இருக்கக்கூடிய அங்க அத்தனை அதிகாரிகள் மனசு வச்சிருந்தா அன்று இரவு அந்த வழக்கை எடுக்க வேண்டாம், விசாரிச்சுட்டா கூட அந்த மரணத்தை தடுத்திருக்கலாம். இரவு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கல்லுப்பட்டு காவல் நிலையத்துக்கு ஓடி வராங்க. ஐம்பது அறுபது எழுபது கிலோமீட்டர் தாண்டி வராங்க. ஒரு வசதி வாய்ப்பு இல்லாத ஒரு குடும்பம், கார் பிடிச்சு வர்றதுக்கு வசதி இல்லை, ஆட்டோ பிடிச்சு வர்றதுக்கு வசதி இல்லை. திருமங்கலத்துல இறங்கி அங்கிருந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த குடும்பம் அந்த காவல் நிலையத்துக்கு வர்றது ஒரு மணிக்கு வராங்க. காவல்துறை அங்க இருக்க கல்லுப்பட்டு காவல்துறைக்கு இன்னைக்கு காவல்துறை யாருமே இல்லை, நீ காலையில அனுப்பிட்டாங்க. காலையில ஏழு வீட்டுக்கு போகலாம், தூங்கிட்டா ஆறு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருந்து காலை ஏழு மணிக்கு ஸ்டேஷன் போனா வெயிட் பண்ணுங்க, உட்காந்துருங்க, காத்துருங்க, பதினோரு மணிக்கு காத்து பதினொரு மணிக்கு போய் விசாரிக்கிறாங்க. அந்த படுகொலை நடந்த விஷயம் பார்த்தா அவ்வளவு மனசு பரபரக்கு. அந்த பழைய நயவை பேச அழைச்சிட்டு போய் ஒரு பத்து பேரோட கும்பல் அழைச்சிட்டு கொண்டு போய் ஒரு நடுக்காட்டுக்குள்ள வச்சு என் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை காதலிப்பியா, உன் சாதி என்ன, என் சாதி என்ன என்று சாதி பிரிவை பேசிக்கொண்டு அவருடைய அவனுடைய ஆதரிப்பை சிதைச்சிருக்கிறான். அவருடைய கைகளும் கால்களும் துண்டுதாக வெட்டியிருக்கிறான். அந்த தலையை துண்டாக வெட்டியிருக்கிறான். தலை தனியாக முண்டம் தனியாக. இன்னைக்கு அந்த படுகொலைக்கு சொன்னா இங்க பேச பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஏனால் படுகொலை செய்யப்பட்டது யார்? பட்டியலினத்து மக்களுக்குள்ளேயே ஒடுக்கப்பட்ட சமூகம் சொல்லக்கூடிய அருந்ததி சமுதாயம் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலைக்கு நாமே நியாயம் கேட்கணும், நாமே போராடணுங்க. சாதி பெரிய பேசிக்கிட்டு இருக்கா இந்த ஊருக்கு இருக்கிறான்.
அந்த காவல்துறை இன்னைக்கு எடுத்திருந்தா அந்த மரணத்தை காப்பாற்றிருக்கலாம், அந்த மரணத்தை தடுத்திருக்கலாம். ஆனா காவல்துறை அதை தடுக்கவில்லை. ஏன்னா அந்த காவல்துறை சாதி பிடித்த காவல்துறையா இருக்குது. அதனாலதான் அவன் அமைதியா இருந்துட்டான். இன்னைக்கு அந்த குடும்பம் தெருவில் அனாதை நிற்கிறேன். இருபத்தொரு வயது ஒரு ஒரு பையன், வாலிப பையனுக்கு இருபத்தொரு பையனுக்கு வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கான்னு சொன்னா அந்த காவல்துறை போட்ட வழக்கு என்பது ஒரு நபரை சேர்த்திருக்கார். ஒரு ஒருவனுடைய தலையை துண்டா வெட்டிருக்கிறான், கையை காயை துண்டா வெட்டிருக்கிறான், ஆறு பச வச்சிருக்கிறான். ஆனா வழக்கை போடுறது ஒருத்தன் தான், இவன் தான் குற்றவாளியா? எப்படி போலீஸ் தரப்புல இவ்வளவு செஞ்சவன் ஒருத்தன் தான் குற்றவாளியா? காவல்துறை விசாரணை எப்படி? அவ்வளவு கேவலமான விசாரணை. மதுரை மண்ணில் நடந்த போராட்டம் கிட்டத்தட்ட பதினஞ்சு இடங்கள மேல போராட்டம் இருந்தது, மயில் இருந்தது. போராட்டம் ஆர்ப்பாட்டம் எங்கே எடுக்கப்படுறதா காவல்துறை விசாரணை துணியப்படுத்தியது. ஆறு பேருக்கு வழக்கு போடப்பட்டிருக்கிறான். எத்தனை விசாரிச்ச நான் சொன்ன போது கேட்கல, ஒரு நபர் தான் குற்றவாளி விசாரணை போட்டேன். இப்ப எப்படி ஆறு பேர் பேருக்கு குற்றவாளி சேர்க்க முடியுது? அப்ப ஒரு விசாரணை என்பது யாருக்கான விசாரணை? கேவலம் இல்லையா? இந்த மோசமான விசாரணை காவல்துறை மத்தியில் இருக்கிறது. மனசாட்சியோட வேலை செய்யுங்க, நீங்க போற காக்கி சட்டைக்கான வேலை செய்யுங்க. அப்படி ஒரு மரணம் என்பது யாரும் ஏற்றுக்க முடியாது. ஒரு சாதி ஆணவம், ஏன் நான் உயர்ந்த சாதி, நீ தாழ்ந்த சாதிக்காரர், நீ எப்படி என் பெண்ணை நீ மணக்க முடியும், எப்படி காதலிக்க முடியும்? அந்த ஆணவத்தோடு தான் அந்த ஆணவ படுகொலை நடந்திருக்கிறது. இது மட்டுமல்ல, இதுபோல பல பல ஆவணக்குள் நடந்திருக்கிறது. திவ்யாலோசனை படுகொலை, சங்கர் கௌசல்யா படுகொலை, இப்படி சொல்லிக்க அளவுக்கு தமிழகத்திலே இவ்வளவு சாதி ஆணவ படுகொலை அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு. இதை பல இடங்களை போடுற இடத்துல கூட மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் சட்டப்பேரவை சொல்கிறார், இன்றைக்கு தனி சட்டம் தேவை என்று சொல்கிறார். வருத்தமா இருக்கிறது. இந்த ஆட்சியிலே திமுக ஆட்சியிலே எங்களுக்கு ஒரு பங்கு இருக்கின்ற பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது. இந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், பலப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பும் போது தாங்கள் கூறிய செய்தி என்பது மன வேதனை எங்களுக்கு உருவாக்கி இருக்கிறது. ஆகையால் இந்த தனி சட்டத்தை உண்மையாகவே ஆணவ படுகொலைக்கான தனி சட்டத்தை சட்டப்பேரவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் தமிழக முதல்வருக்கு நாங்கள் வேறு கோரிக்கை விடுகிறோம். அது மட்டுமல்ல, இங்க இருக்கிற சாதி ஆணவ படுகொலை நாங்கள் பார்க்கிற போது பல்வேறு கோணங்களில் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. நெல்லை சீமையிலே காலித்து காலித்து திருமணம் செய்ய போகிறார் என்றதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திலே தஞ்சம் புகுந்த ஒரு காதலர்களை வெட்டுவதற்காக ஒரு கும்பல் அங்கே அலுவலகத்துக்கு சென்றிருக்குன்னு சொன்னால் அதுக்கு யார் காரணம் என்று கேட்டால் காவல்துறை காரணம்.
ஒரு காவல் திருமணம் செய்வதற்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை நாடி எங்களுக்கு திருமணம் நடத்தி வைங்கள், பெரியார் அம்பேத்கர் கொள்கை அடிப்படையில் திருமணம் நடத்துங்கள் என்று அவர்கள் செல்லும் பொழுது அங்க இருக்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தன்பர் அங்க இருக்க காவல் நிலையத்துக்கு சொல்கிறார், ஐயா இதுபோல திருமண முடிப்பிற்காக காவல் தம்பதிகள் சாதி மறுப்பு திருமணத்துக்காக என்னுடைய அலுவலகத்தை தங்கமிருக்கிறார்கள், நாங்கள் இன்று மாலை திருமணம் செய்து வைத்திருக்கிறோம், நீங்கள் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். பாதுகாப்பு வழங்குகிறோம் என்று சொல்லிவிட்டு ஏதோ பேருக்காக ஒரு காவல்துறை ஒரு காவல் துறை அந்த அலுவலகத்தில் வைத்துவிட்டு அதே காவல்துறை சம்பந்தப்பட்ட அந்த பெண் வீட்டாரிடம் இதோ உன்னுடைய பெண்ணை அழைத்து இங்கே திருமணம் செய்ய போறார்கள், முடிந்தால் தடுத்துங்கள் என்று சொல்லி காவல்துறை அவங்களுக்கு சொல்லி அனுப்புகிறது. காவலுக்கு தெரிந்த அந்த செய்தி சம்பந்தப்பட்ட குடும்பத்துக்கு எப்படி தெரியும், பெண் வீட்டாருக்கு எப்படி தெரியும்? ஆனால் தெரிந்த பிறகுதான் அங்க இருக்கிற முப்பது நாற்பதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள் சென்று அந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தை சூறையாடினார்கள். ஆனால் அன்று அங்க இருக்கிற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் தடுக்க வேண்டும் சொன்னால் சாதி ஆணவப்படுகொலையோ கௌரவப்படுகொலையோ நடந்திருக்கும் அந்த இடத்துல. என்ன கொடுமை இது? அப்ப காவல்துறை யாருக்கான காவல்துறை? பாதுகாப்பு கேட்டு காவல்துறைக்கு போனா காட்டி கொடுக்கிற வேலை தான் காக்கி சட்டைக்கு வேலையா? நான் கேட்கிறேன். இங்க இருக்கிற இந்த மாவட்ட நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா என் கட்சிக்காரர் எழுச்சி வளையத்தில் ஒன்றிய செயலாளர் மோகன் என்ற பையன், அவருடைய மனைவி கனகவல்லி கடந்த இரண்டு இரண்டு மாதங்களுக்கு முன்பாக பக்கத்தில் இருக்க தோட்டத்தில் இருக்கக்கூடிய உயர்சாதி பெரிய பேசிக்கிட்டு இருக்கிறவன் பெண்ணை தோட்டத்தில் குழந்தை விளையாடிட்டாங்கன்னு சொல்றதுக்காக அந்த குழந்தையை அங்க வச்சு அடிச்சிருக்கிறான். ஆனா அந்த குழந்தைய தோட்டத்துக்கு போகல, ரோட்டில் விளையாடிட்டு இருக்கு. தோட்டத்துக்கு போனாலும் தப்பு. ஏன்னா அவனுக்கு பார் என்பது சக்கிலிய பெண்மணி, சக்கிலிய குழந்தைகள் எவனுமே தோட்டத்துக்கு வரக்கூடாது, உன்னுடைய கால் என் தோட்டத்தில் படக்கூடாது. ரோட்டில் விளையாண்டு இருக்கிற அந்த குழந்தைய பிடிச்சி அடிச்சிருக்கிறான். தாய் கண்ணீர் அடிக்கும் போது, தான் தாய் கேள்வி கேட்கும் போது, தாயை கேள்வி கேட்கும் போது நாலு மாத கர்ப்பிணி கணவன், நாலு மாத கர்ப்பிணி கணவன் இருக்கிற போது அந்த பெண்ணையும் சேர்த்து அடிச்சிருக்கிறாங்க. ரமேஷ் சுரேஷ் சேர்ந்து ரெண்டு பேர் சேர்ந்து அந்த பெண்ணை அடிச்சு காயப்பட்டிருக்கிறான். ரெண்டு ஆண் மகன் சேர்ந்து ஒரு பெண்ணை அடிச்சிருக்கிறான், பச்சை குழந்தை அடிச்சிருக்கிறான். ஆனா இப்படி சம்பவம் நடத்தி காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தா, எழுச்சிபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தா ரொம்ப அருமையா ஒரு எஸ்ஐ இருக்காராம், ரொம்ப திறமையானவராம், சக்கிலிய பேரை பண்ண அடிப்பாராம். அப்படிப்பட்ட ஆளை நம்ம பார்க்கணும், நான் பார்க்கணும். அவரு காவல் ஆத்துறை எஸ்ஐ, அவர் பேர் பொன்குமார் என்கிற எஸ்ஐ. காவல் நிலையத்தில் புகார் மனு கொடுத்தா விசாரணை அதிகாரி இருக்கக்கூடிய என்ன புகார் கொடுத்துருக்காங்க?
சாதி பேரை சொல்லி அடிச்சிருக்கிறான். சக்கிலி குருமா ஏன்டா தெருவுக்குள்ள வர கேட்கிறான், ஏன்டா தோட்டத்துக்கு வர கேட்கிறான், சின்ன குழந்தை பேசி அடிச்சிருக்கிறான். புகார் மனு கொடுத்தா அங்க இருக்கிற துணை கண்காணிப்பாளர், மாவட்ட துணை கண்காணிப்பாளர் விசாரணை இருக்கிறோம். அப்படிப்பட்ட விசாரணை இல்லாம பொன்குமார் விசாரிச்சிருக்கார். எஸ் எஸ் வழக்கு சம்பந்தமா பொன்குமார் விசாரிக்கிறார். எஸ் ஏ விசாரிக்க அவன் அத்தாரிட்டி இருக்கா? எஸ் எஸ் வழக்கு போறதுக்கு அத்தாரிட்டி அவனுக்கு இருக்கா? நான் கேட்கிறேன். அப்படிப்பட்ட அந்த வழக்கை விசாரிச்ச அந்த அதிகாரி என்ன சொல்லியிருக்காரு பாத்தீங்கன்னு சொன்னா, வீராம ரெண்டு பேர்த்த அடிச்சிருக்கிற கேவலமா இல்லையா ஐயா எஸ் ஐ பொன்குமார? நான் கேட்கிறேன், கேவலமா இல்லையா? ஒரு பொம்பளை பிள்ளை நாலு மாச கர்ப்பிணி ரெண்டு ஆண்களை அடிச்சு காயப்படுத்திட்டாரு. ஓமரி வழக்கு, கவுண்டர் எஃப்ஐஆர். ஏன் எத்தனை நாளைக்கு அப்படி எஃப்ஐஆர் போடுறீங்க? நீங்க போடுற எஃப்ஐஆருமே இங்க திருடிட்டான், அதே பெண்களை என் பெண்களை கிண்டல் செஞ்சா இந்த ரெண்டு எஃப்ஐஆர் தவிர ஒரு நாள் எந்த எஃப்ஐஆர் போட முடியும்? ஒரு மைல போட முடியாது. நீ போடுற எஃப்ஐஆர் பாதிக்கப்பட்டவன் தான் பாதிக்கப்பட்டவன் நிற்கிறதா காவல்துறை. பாதிக்கப்பட்டவன் எஃப்ஐஆர் போட சொன்னா உனக்கு காக்கி சட்டை, நீ நீல சட்டை போடியான போராடியா நீ காக்கி சட்டை போட்டு ஆளுக்கு சாதிக்கு துணை போறியா? வெக்கமா இல்லையா? நான் கேட்கிறேன். இந்த சாதி ஒரு காக்கி சட்டை கேட்கிறேன், நீ காக்கி சட்டை போட துப்பில்லாத நீ நான் கேட்கிறேன். என்ன திமிரு உனக்கு? ஒரு கவுண்டர் எஃப்ஐஆர் போடணும்னு சொன்னா அந்த கவுண்டர் எஃப்ஐஆர் விசாரிக்க முடியாது, நீ எப்படி எஃப்ஐஆர் பண்ண முடியும்? அவன் மிரட்டான், எதிர்படுவார மிரட்டா சுரேஷ் ரமேஷ் வந்து எத்தனை கோடி சாதினாலும் பரவாயில்ல, இந்த வழக்கை நான் நடத்துவேன், உன்னை ஜெயிலுக்கு அனுப்புவேன், இல்ல ஆளை வச்சு வெட்டுவேன்னு சொல்றான். சாதி திமிரு பண திமிரு ஆடுறீங்களா? உங்க பண திமிரு சாதி திமிரு செல்லாது. எங்களுடைய வரலாறு போய் தெரிஞ்சுக்கோ, நாங்க எங்களுடைய பூர்வீகங்களுக்கு தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சுக்கிட்டு நீ பேசு. அப்படி மோசமான அந்த காவல்துறை அதிகாரி இந்த வழக்கை கவுண்டி இந்த பக்கம் வழக்கு போட்டு அந்த வழக்கை கூட இங்க இருக்கிற தோழர்கள் எங்களுடைய பொறுப்பாளர்கள் அங்க இருக்கிற மாவட்ட துணை கண்காணிப்பை சந்திச்சு பேசுறாங்க. பொய்யான வழக்கை காவல்துறை ஜோடித்திருக்கிறது, இதை நீங்கள் விசாரிக்க வேண்டும், விசாரித்து எங்கள் மீது போடப்பட்ட வழக்கை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஆனால் விசாரிச்ச அந்த அதிகாரி, ஆம் இது நடந்த பொய் வழக்கு தான், நான் இதை ரத்து செய்கிறேன் என்று சொல்லி பொய்யாக நாடகத்தை நடத்திவிட்டு அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு அளவுக்கு அந்த நிர்வாகி போயிருக்கான்னு சொன்னா எவ்வளவு மோசமான எழுச்சிகளை காவல் நிலையம் சாதிய காவல் நிலையம் எழுதிக்காங்க. மக்களுக்காக காவல் நிலையம் கிடையாது, சாதி வெறி பிடித்தவனுக்கு உயர் சாதிக்காரனுக்கு தான் எழுச்சிபுரம் காவல் நிலையங்களை நீ எழுதி வச்சுக்கோ. நாங்க விட மாட்டோம். இந்த வழக்கில் எங்க பெண்மணி அடிச்சுட்டு எங்க குழந்தைகளை அடிச்சுட்டு காயப்படுத்திட்டு நீ நல்ல மாதிரி இப்ப வேஷம் போடுவ. இந்த மாதிரி எத்தனை ஆயிரம் எஃப்ஐஆர் பார்த்திருக்கிறோம். எஃப்ஐஆர் போட காவல்துறை அவங்க யார் எஃப்ஐஆர் போட்டாங்களோ கண்டிப்பா அவங்க சட்டை கழட்டுவோம். நீதித்துறையில நீ போட்ட வழக்குக்கு என்னுடைய வழக்கறிஞர் உன்னை கேட்கிற கேள்வியில உன் காக்கி சட்டை எங்க பறக்குது மட்டும் நீ பாரு.
வழக்கு போற நீ பொய் வழக்கா போறாங்க மேல உன் பொய் வழக்கை தூக்கி எறிஞ்சிட்டு போடுவோம். நீ எத்தனை வழக்கு வேணா போடு, உன் வழக்குக்கு அஞ்சு நடுங்கி பயந்து வாழ்றாங்க கிடையாது. எத்தனை வழக்கு போட்டாலும் அத்தனை வழக்கு எதிர்கொள்வதற்கு ஆதித்தமிழுக்கு தயாரா இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் மோசமான இந்த நிலையை இந்த காவல்துறை செய்வது மிக வேதனையா இருக்கிறது. இதுக்கு பல உதாரணம் கேட்கலாம். தோழர் சொன்ன மாதிரி இந்த நாட்டில் கிட்டத்தட்ட இந்த சமூகத்துக்காக உழைத்த இங்க இருக்கிற பசுபதி பாண்டி கொலை செய்யப்பட்டார்கள், கூலிப்படையால் கொலை செய்யப்பட்டார்கள். ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக நெல்லையை சேர்ந்த தீபக்கு தீபக் பாண்டியனை படுகொலை செய்யப்பட்டார்கள். இப்ப ஒரு மாதத்துக்கு முன்பாக சென்னையில் கூடிய பகுஜன் கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை செய்யப்பட்டார்கள். படுகொலை செய்யப்பட்ட காவல்துறை முன்னும் பின்னுமாக பேசுகிறது. காவல்துறை சொல்லுகிறது, ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் என்ன சொல்லுகிறது? இவருக்கு நேர்முகம் எதிரி இல்லை, மறைமுகம் எதிரியும் கிடையாது, இவர் மீது எந்த வழக்கும் கிடையாது சொன்னா இப்ப ஏப்பா இந்த வழக்கை தமிழ்நாட்டுக்கு அத்தனை கட்சி இந்த வழக்கு பாயுது, அத்தனை விசாரிக்கிறீங்க? காவல்துறை உலகத்துறை எத்தனை உளவுத்துறை இருக்கணும்? இந்த உத்தரவு இந்த உலகத்துக்கு உலகத்துல எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? நான் கேட்கிறேன். உங்களால் ஒரு தலைவரை பின்பற்ற முடியலையா? அவரை ஃபாலோ பண்ண முடியலையா? ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் ஒரு தலித்து, அவருக்கு என்ன பாதுகாப்பு தேவை? பசுபதி பாண்டியருக்கு என்ன பாதுகாப்பு தேவை? தீபக் ராஜாக்கு என்ன பாதுகாப்பு தேவை? இங்க உயர் சாதிக்காரருக்கு தான் இங்க பாதுகாப்பு தேவை, அப்படிதானே? அப்ப இத்தனை உலகத்தில் வந்து இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை நடந்துன்னு சொன்னா அந்த படுகொலை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க முடியாத காவல்துறையாக, துப்புரட்ட காவல்துறையாக நான் பார்க்கிறேன். இந்த காவல்துறை என்ன மூளை இருக்குன்னு சொன்னா பாசிச மூளை இருக்குது, சாதி பெருமை பேசுற மூளை இருக்குது, நான் உயர்ந்து தாழ்ந்து வருங்கிற அந்த பாசிச குப்பை பார்ப்பனியத்துடைய மூளை இருக்குதா நான் சொல்லுவேன். உண்மையாகவே காவல்துறை கேட்கிறேன், உன்னுடைய உங்களுடைய மனைவி குழந்தைகள் பிள்ளைகள் நல்லா இருக்காங்கன்னு சொன்னா அதுக்கு நீங்க வேலை பார்க்குறீங்க. உங்க வேலைக்கு யார் சம்பளம் கொடுக்குறா? நாங்க கொடுக்கிறோம். எங்களுடைய வரிப்பணத்தெல்லாம் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க, மறந்துடாதீங்க. உயர்ந்தவ தாழ்ந்தவங்க இல்லாம கஷ்டப்படுற அத்தனை உழைப்புல அந்த வரிப்பணத்துல தான் உங்க குடும்ப வாழ கூட மறந்துடாதீங்க. மனசு வச்சு நடந்துக்காங்க. நாளைக்கு உங்களுக்கு இந்த மாதிரி குழந்தைக்கு நடக்க என்ன நிச்சயம் இருக்குது? இது போன்ற கேவலமலையை நீங்க மாற்ற வேண்டும். நியாயத்துக்காக போராடுகிறவர்கள் மீது வழக்கு போடுவதா? நீதி கேட்டு போராடுவர்கள் வழக்கு போடுவதா? பொன்குமார் எஸ்ஐ மீண்டும் சொல்ல கண்டிக்கிறேன். இது போன்று பொய் வழக்கை போட்டு தலித்து மக்கள் அச்சுறுத்துவதை மிரட்டுவது என்று இது போன்று கேவலமான நேரத்தில் என்று சொன்னா இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சி, இங்க இருக்கிற உயர் கண்காணிப்பாளர், மாவட்ட கண்காணிப்பு என்ன செஞ்சாலும் தெரியல. இது போட்டு அவர் துணை போறாரா இல்ல இல்ல கண்டிக்கிறாரா தெரியல.
இந்த மோசமான இந்த நிலையை இந்த அரசு மட்டுமல்ல, இங்க இருக்கிற காவல்துறை மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னால், யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக நிற்கிறீங்களோ, யாரெல்லாம் எங்களுக்கு எதிர்ப்பா பார்க்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் சம்பட்டடி கொடுக்கிற மாதிரி நாங்க ஒரு தீர்ப்பை கொடுப்போம். அது எப்போ நடக்கும்? ஆனா இனி வரும் காலங்கள்ல நீங்க இருக்கிற மோகன்குமாருக்கு நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீ யாருக்கும் எவனுக்கும் பயப்படாம ஆதி தமிழ் கட்சி எப்பயும் உறுதியா நிற்கும். இங்க இருக்கக்கூடிய நான் இல்ல, இங்க ஒரு தளபதி இருக்கிறார், மாவட்ட செயலாளர் என்பவர் ராவணன் என்பவர், ராவணன் பத்து தலை ராவணன், ஒற்றை தலை ராவணன் இருக்கிறான். நீ பயப்படவே பயப்படாத, எவன் வந்தால் சந்திக்க என் தம்பி ராவணன் இருக்கிறான், தைரியமா நில்லு. இந்த வழக்கை எந்த கொம்பனும் மிரட்டினாலும் அச்சுறுத்தினாலும் அவனை எதிர்கொள்வதற்கு ஆதி தமிழ் கட்சி என்னை போன்ற பல தோழர்கள் உங்களுக்கு உறுதியாக நிற்பார் என்று சொல்லி உன் மனைவிடம் சொல். எவன் உன்னை அடித்தாலோ, எவன் மிரட்டினாலோ, எவன் சாதியை சொல்லி பேசினானோ அவனுக்கு நீதிமன்றம் மூலமாக க- தக்க தண்டனை வாங்கி கொடுப்போம் என்பதை நீ போய் தைரியமாக சொல்லு. நாங்கள் இருக்கிறோம். ஆதித்தமிழர் கட்சி இருக்கிறது, நம்முடைய நிறுவனத்தில் இருக்கிறார். இது போன்ற மோசமான இது போன்ற போலீஸ்காரர்களை, எத்தனையோ போலீஸ்காரர்களை நீதிமன்றத்திலும் எஸ் எஸ் ஆணையத்துக்கு முன்பாக சட்டை கழட்டிருக்கிறோம். தைரியமாக போய் சொல்லு, நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லி எதிர்காலத்தில் இது போன்ற பிரச்சனை நாடாமல் இங்க இருக்கிற காவல்துறை இனியாவது தன்னுடைய சட்டத்தின் அடிப்படையிலே, நியாயத்தின் அடிப்படையிலே அவர்கள் செய்வது என்று சொல்லி பேச வாய்ப்பளிக்க நடுவர். நன்றி, வணக்கம்.